arasiyal aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். உங்கள்கிட்ட ஒரு 2-3 வாரமாக நம்ம தொடர்பு இல்லாமல் ஒரு சின்ன மருத்துவ சிகிச்சையில் நான் ஓய்வில் இருந்தேன். நீண்ட இடைவெளி, ஒரு 3 வாரங்கிறது நம்மளை பொறுத்த வரைக்கும் நீண்ட இடைவெளி தான். மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துக்க போகிற தலைப்பு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத வித்தியாசமான தலைப்பு. விஜய் அவர்களுக்கு வந்து அழைப்பு ரெடி, இல்லைன்னா ஆப்பு ரெடி, கூட்டணியாக கூண்டா அப்படிங்கிற மாதிரி மிரட்டலும் ரெடி. இதெல்லாம் யார் செய்கிறாங்க அப்படின்னா அமித்ஷா அவர்கள் தாங்க. அதுக்கு ஒரு டீமே ரெடி அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமான புது செய்தியை இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அந்த செய்தியை சொல்லலாங்கிறதுக்கு முன்னாடி பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு இருந்து பல திரைப்படங்களில் நடித்து மிக லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதில் குடியிருந்த நடிகர் திலகம் சரோஜாதேவி அவர்கள் வந்து மறைந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து கன்னடத்துக்காரர்னு சொன்னாலும் அவருடைய பூர்வீகம் தமிழ்நாடு ராமநாதபுரம் அப்படிங்கிறதுல நம்ம தமிழ் மண்ணில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் அவர்களோடு இணைந்து நடித்த ஒரு பழம்பெரும் நடிகை சரோஜாதேவி அவர்களுடைய அந்த காலம் சென்றதற்கான இரங்கலை தெரிவித்து அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நம்மளுடைய ஆறுதலை சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். நம்ம இந்த arasiyal aayiram சேனலில் சொல்லக்கூடிய செய்தி எல்லாமே மிக நடுநிலையாக இருக்கும், உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு நம்பகத்தன்மையை காப்பாற்றக்கூடிய வகையில் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த சோர்ஸுகள் அடிப்படையில் தான் நம்ம ஒவ்வொரு செய்தியும் வெளிப்படுத்துவோம். அந்த வகையில் தான் இப்போ இன்றைக்கு நம்மளுக்கு வந்திருக்கிற செய்தி வந்து விஜய் அவர்களுக்கு வந்து கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க. அழைப்புக்கு நீங்கள் இசையலைன்னா ஆப்பு ரெடி அப்படிங்கிறது வேறு சொல்லியிருக்காங்களாம். என்னங்க கூட்டணியாக கூண்டுவா முடிவு பண்ணிக்கங்கன்ற மிரட்டியும் இருக்காங்களாம். இதெல்லாம் எப்படி செஞ்சுருக்காங்க, யார் செஞ்சுருக்காங்கன்னா இந்தியாவுடைய அரசியல் சாணக்கியர்னு எல்லாரும் சொல்லப்படுற அமித்ஷா அவர் தான் பண்ணியிருக்காரு. அவர் எப்படி பண்ணியிருக்காருன்னா ஒரு நிபுணரை வச்சு பண்ணியிருக்கிறாரு. அந்த நிபுணர் எப்படிப்பட்டுனா இதுவரை யாருக்குமே இல்லாத நிபுணத்துவம் மிகுந்த நிபுணராக இருக்கிறாரு. அந்த நிபுணர் வந்து விஜய் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர். அந்த நிபுணர் மேலே விஜய் அவர்கள் நிறையா நம்பிக்கையும் நெருக்கம் உடையவர். அந்த நிபுணர் வந்து edappadi palanisamy அவர்களுக்கு மிக நெருக்கமானவர். அந்த நிபுணர் வந்து அமித்ஷா அவர்களுக்கு நெருக்கமானவர். பாருங்கள், ஒரே நபர் வந்து 4 பக்கமும் வந்து நெருக்கம் உள்ள ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பார், எப்படி ஆளாக அந்த அமித்ஷா செலெக்ஷன் பண்ணியிருக்காரு, இதுதான் ரொம்ப முக்கியம். அதாங்க அந்த அமித்ஷா அவர்கள் வந்து அரசியல் சாணக்கியன்னு சொல்கிறாங்க.
அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அமித்ஷா வந்து அவர்கிட்ட பொறுப்பு கொடுத்துட்டாரு. நீங்கள் வந்து விஜயை இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும், எங்கே அதிமுக பாஜக கூட்டணியை கூட்டிகிட்டு வந்துடணும் அப்படிங்கிற பொறுப்பை வந்து இந்த நிபுணர்கிட்ட கொடுத்ததுனால அந்த நிபுணர் வந்து 100% செஞ்சிருவாருங்கன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அவர் யார் தெரியுங்களா? பாஜக ஆர்எஸ்எஸ் ஆதரவாளரான மரியாதைக்குரிய கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள். கோலாகல சீனிவாசன் அவர்கள் ஒரு தகவல் சொன்னாலே அவர் கரெக்டாக அந்த உள்ளே இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவார். பெரும்பாலும் அவருடைய பேட்டியில் பார்த்துருப்பீங்க, அவருடைய பேச்சுக்கள் அனைத்துமே வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய ஆதரவாக இருந்தாலும் அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் வந்து மிக வலிமையானதாக இருக்கும். அந்த கோலாகல சீனிவாசன் சொல்கிறாரு, எனக்கும் நம்பிக்கை இருக்குது அந்த நிபுணர் மேலே அப்படின்னா கோலாகல சீனிவாசன் அவர்களுக்கும் நம்பிக்கைக்குரியவராக அந்த நிபுணர் இருக்கிறாரு. அப்போ அந்த நிபுணருக்கு வந்து என்ன கட்டளை போட்டிருக்கிறாங்க? நீங்கள் எப்படியாவது விஜய் அவர்களை நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும், அப்படி கொண்டு வர்றவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற உத்தரவு அவருக்கு இடப்பட்டிருக்கு. சரி, அப்படி கொண்டு வர முடியலன்னா என்னங்க நடக்கும் அப்படிங்கிறப்ப சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க, கொடுக்குறோம் அழைப்பு, வராட்டி இருக்க ஆப்பு, கூட்டணியாக கூண்டா முடிவு பண்ணிச்சுங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டலான தகவல்கள்லாம் போன பிறகு வேறு வழியே இல்லைங்க, விஜய் அவர்கள் வந்துடுவார் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையை தான் கோலாகல ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, வந்துடுவார் தான், ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க, அவர் வரக்கூடாதுங்கிறாரு. ஆச்சரியமாக இருக்கா? வரும் வராதுங்கிற மாதிரி இருக்கா? அப்போ உங்களுக்கு கோலாகல சீனிவாசன் சொல்கிறாரு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரவே மாட்டேன், எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாரு, பாஜக வந்து கொள்கை எதிரி, திமுக அரசியல் எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இப்போவும் டிக்ளேர் பண்ணியிருக்க விஜய் அவர்களை வந்து கொண்டு வந்து தான் சேர்த்துடணும்னு சொல்லி அமித்ஷா சொல்கிறாரு. வந்துருவாருன்னு சொல்கிறாரு, ஆனால் வர்றது சரியில்லைன்னு சொல்கிறாரு. அப்போ என்ன வந்தால் என்ன சரி, வரலன்னா என்ன சரின்னா, கோலாகல சீனிவாசன் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொன்ன கருத்தை தான் இப்போ நம்ம சொல்கிறோம், எதுவுமே நம்ம சொந்த கருத்து கிடையாது. அப்போ கோலாகல சீனிவாசன் என்ன சொல்கிறாரு, ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணிக்கு விஜய் அவர்கள் வந்துட்டா விஜய்க்கு வர்றக்கூடிய அந்த ஓட்டுகள் வந்து இங்கே வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க, வர வாய்ப்பு கிடையாது. பாஜகவை பிடிக்காதவங்க, ஏடிஎம்கே பிடிக்காதவங்க, டிஎம்கே பிடிக்காதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, விஜய் தனிச்சு நின்றாருன்னா அவருக்கு ஒரு ஓட்டை போடுவாங்க. நிச்சயமாக விஜய் வந்து வரவும் முடியாது. அதே சமயம் வந்து திமுகவுக்கு ஆதரவான ஓட்டுகள் வந்து என்னாகும், குறையும். அப்போ அவர் ஓட்டை ஸ்பிளிட் பண்ணுறது வந்து பாஜகவுக்கு சாதகமாக இருக்கும். அப்படித்தான் செய்யணும் விஜய், அப்படித்தான் திட்டம் போட்டு விஜய் வெளியே வந்ததே அதுதான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. விஜய் அவர்களை வந்து அரசியலுக்கு இறக்கி விட்டதே பாஜக தான். அவங்க கொடுத்த ஒரு உத்தரவு என்னன்னா, நீங்கள் ஜெயிக்கிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் வந்து எங்களை பாஜகவே திட்டிச்சங்க, என்ன வேணாலும் பண்ணிச்சங்க, ஆனால் அந்த சிறுபான்மை மக்கள், ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு கிறிஸ்தவ சமூகத்தை சேர்ந்தவருங்கிறதுனால அந்த கிறிஸ்தவ ஓட்டுகளையும் இஸ்லாமிய ஓட்டுகளையும் நீங்கள் முடிஞ்ச அளவு பறிச்சிங்கனாலே அது எங்கே போகிற ஓட்டு? திமுகவுக்கு போகிற ஓட்டு, திமுகவோட பலம் குறைஞ்சிரும், அந்த வேலையை செய்யுங்கன்னு தான் உத்தரவு போட்டு விட்டுருக்காங்க. அப்படி விட்டுருக்கிறப்ப இந்த அமித்ஷா அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த புது முயற்சி வந்து ஒருவேளை இதுவே திமுகவுக்கு பலமாக போனாலும் போயிருமோங்கிற பயத்தை தான் கோலாகல சீனிவாசன் சொல்லியிருக்காரு. ஆக இப்போ என்ன நம்மளுக்கு தெளிவாக தெரிய வருது, விஜய் அவர்கள் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள வந்துட்டாருன்னா 2 2 4ங்கிறது இந்த அரசியலில் 2 2 மைனஸ்ன்னு ஆயிருங்கிற பயத்தை கோலாகல சீனிவாசன் அவருடைய பேட்டியில் தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த கோலாகல சீனிவாசன் வந்து நிச்சயமாக விஜய்க்கு வலை வீசிட்டாங்கிறத வந்து நம்பகத்தன்மையாக சொல்கிற மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சமீபத்தில் நம்ம அமித்ஷா அவர்களோட ஒரு பேட்டியிலோட சொல்லியிருக்காரு, நிச்சயமாக வந்து விஜய் அவர்கள் வந்து எங்கள் கூட்டணிக்கு வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அவங்களும் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. இப்போ இதுலேருந்து என்ன நடக்குதுன்னா, மிகப்பெரிய பின்பக்க வேலைகள் சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்தது கட்சி நடத்தவா, ஓட்டை பிரிக்கவா, அடுத்தவர்களை எண்ணத்திற்கு தன்னை பலியாக்கி கொண்டு அடுத்தவர்களை ஆளுங்கட்டில் ஏற்றுறதுக்கா, இல்லை ஆளுங்கட்டில் வரப்போகிறவங்களை வீழ்த்துறதுக்காங்கிற 4 வேலையில் ஏதாச்சும் ஒரு வேலையை செய்யக்கூடியவராக முக்கியமான கதாபாத்திரமாக தான் விஜய் வருவாருங்கிற செய்தி தான் இப்போ பரவலாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். விஜய் என்ன செய்வார், என்ன செய்தால் என்ன கிடைக்கும், என்ன நடக்குங்கிற உங்கள் தகவல்களை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தா அது மற்றவர்களுக்கு ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய பயனாக இருக்கும் நம்ம நம்புகிறோம். இதே போன்ற செய்திகளுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுறதோட இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். காரணம், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம arasiyal aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் படம் மணி அந்த பெல் படத்தை டச் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் நண்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.